ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் வந்து அசோகாவுக்கு போயிருந்தோம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு. ட்ரெஸ் எடுக்க லேட் ஆகிட்டு நாங்கள் போனதே கொஞ்சம் நோம்பு வச்சனால வெயில் அடிக்கிறதுனால ரொம்ப ஒரு மாதிரி வரும்னு சொல்லிட்டு சாயங்காலமாக தான் போனோம். ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ட்ரெஸ் ஒரு நாள் நான் போடுறேன், என்னெல்லாம் எடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேன். அப்புறம் நேரம் ஆகினோன்னே நாங்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து ஏன்னா நான் தோசைக்கு வேறு ஊற வச்சுட்டு போனேன் வீட்டில். அதை வேறு வந்து அரைச்சிருக்கேன். 9 மணிக்கு, நைட்டு 9 மணிக்கு தான் அரைச்சேன். அரைச்சி எடுத்து வச்சாச்சு. அதை வந்து பார்த்தா அந்த குட்டி வந்து கட்டிலுக்கீழ பூனை குட்டி போட்டுருந்துச்சி. அந்த குட்டி ஃபுல்லாக வெளியே வந்துட்டு, வெளியில் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சோன்னே வெளியே வந்துட்டாங்க. அவங்கள எடுத்து கொஞ்சம் நேரம் அவங்க கூட விளாண்டுட்டு அப்படியே நேரம் போயிடுச்சு. அப்புறமேட்டு கிண்ணத்தப்பம் செய்யறதுக்காக அதை ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா காலையில் எடுத்துக்கலான்ட்டு அதை ரெடி பண்ணிவிட்டு அந்த வேலையை முடித்து வச்சுட்டோம். வந்தோடனே காலையில் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் சகருக்கு அப்படின்ட்டு. அப்புறமா இது கஞ்சிக்குள்ள பொருள். பள்ளிவாசலில் கஞ்சி வைப்பாங்களோ, அது எங்கள் வீட்டுக்காரவங்க தான் வைப்பாங்க அந்த கஞ்சி. அவங்க வீட்டில் பொருள்லாம் கொண்டு தந்துடுவாங்க. நாங்கள் உள்ளி இஞ்சிலாம் கழுவி நல்லா வெட்டி கொடுத்துருவோம். அவங்க அங்கே போய் அரைச்சி கஞ்சி வச்சுருவாங்க. பூண்டுலாம் உரித்து எல்லாமே கொடுத்துருவோம். தக்காளி மிளகாலாம் வெட்டி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள்.